அத்தியாயம் 1. அன்பின் சக்தி. உலகத்தில் மிகப்பெரிய சக்தி ஒன்று இருக்கிறது. அது பணமோ புகழோ அல்ல, அது அன்பு. நீ என்ன நினைக்கிறாய், என்ன உணர்கிறாய், என்ன செய்கிறாய், அனைத்திலும் அன்பு கலந்து இருந்தால் உலகமே உனக்கு சாயும். நாம் வாழ்வில் எதை வேண்டுமென நினைத்தாலும் அது அன்பின் வழியாகவே உண்டாகும். நீ அன்பை வெளிப்படுத்தும் போது அதே அன்பு பல மடங்கு பெருகி உன்னிடம் திரும்பி வரும். அன்பில்லா எண்ணம் ஒரு இருளைப் போல். அது வெறுமையையும் சோகத்தையும் உருவாக்கும். ஆனால் அன்பான எண்ணம் ஒளியை, சந்தோஷத்தை, நிறைவை உனக்குத் தரும். ஒரு நாள் உன்னை ஒருவர் காயப்படுத்தினால் அவனை வெறுப்பதை விடு. அவனை அன்புடன் மன்னி. ஏனெனில் வெறுப்பு உன்னை எரிக்கும், அன்பு உன்னை குணப்படுத்தும். நீ உன் வாழ்க்கையில் சிறந்ததை ஈர்க்க விரும்புகிறாயா? அப்படியென்றால் நீ பிறருக்கு சிறந்ததை உணர்த்த ஆரம்பி. சிறிய புன்னகை கூட ஒருவரின் உலகத்தை மாற்றிவிடும். அன்பு என்பது ஒரு சக்தி அல்ல, அது வாழ்க்கையே. அன்புடன் நினைத்தால் ஆசீர்வாதம் வரும். அன்புடன் பேசினால் அமைதி வரும். அன்புடன் நடந்தால் அதிசயம் நடக்கும். நினைவு கொள், நீ அனுப்பும் அன்போ அல்லது பயமோ, நீ அன்பை தேர்ந்தெடு. ஏனெனில் அன்பே உன் விதி, அன்பே உன் சக்தி. அன்பை கொடு, அன்பை பெறு, அன்பாக வாழ். இதுதான் அத்தியாயம் 1, அன்பின் சக்தி. உலகம் முழுக்க நாம் அனைவரும் தேடுவது ஒன்றே: நிம்மதி, மகிழ்ச்சி, நிறைவு. ஆனா அவை எங்க கிடைக்கும் தெரியுமா? அவை நம்முள்தான் இருக்கிறது, நம்முடைய உணர்வுகளில். உன் உணர்வுகள்தான் உன் வாழ்க்கையின் திசை. நீ எப்படி உணர்கிறாயோ அப்படித்தான் உன் வாழ்க்கையும் உருவாகிறது. நீ நன்றி உணர்வில் இருந்தால் இன்னும் நன்றி சொல்லும் விஷயங்கள் உன்னிடம் வரும். நீ அன்பை வெளிப்படுத்தினால் அன்பே திரும்பி வரும். நீ கோபம், பயம், குறைகூறல் போல வாழ்ந்தால் அந்த அலைகள் மீண்டும் உன்னையே தாக்கும். ஒரு காந்தம் போல உன் மனம் செயல்படுகிறது. நீ எந்த ஆற்றலை அனுப்புகிறாயோ அதே ஆற்றல் மீண்டும் உன்னிடம் திரும்பி வருகிறது. நீ சிரிக்கிறாயா? அப்படியானால் உலகமே உன்னிடம் சிரிக்கும். நீ சோர்வாக, சோகமாக இருந்தால் அதை பிரதிபலிக்கும் சம்பவங்கள்தான் உன்னிடம் வரும். பிரபஞ்சம் உன் உணர்வுகளுக்கு பதில் சொல்கிறது, வார்த்தைகளுக்கு அல்ல, உணர்வுகளுக்கு. எத்தனை பேர் வாழ்க்கையில் எனக்கு எதுவும் சரியாக போகவில்லை என்று சொல்வார்கள். அவர்கள் உணர்வுகள் எதிர்மறை இருப்பதை உணரமாட்டார்கள். அந்த மனநிலைதான் வாழ்க்கையை முடிச்சு போடுகிறது. ஆனால் நீ உன் மனதை மாற்ற முடியும். அது ஒரு முடிவு, ஒரு தேர்வு. நீ இன்று இருந்து தீர்மானி, நான் நல்ல விஷயங்களை காணப்போகிறேன். நான் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறேன். என்னுடைய வாழ்க்கை அழகாக மாறப்போகிறது. அந்த உணர்வை மனதில் வளர்த்து வைத்துக்கொள். நீ ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு உணர்வை அனுப்புகிறாய். அது அன்பா, நன்றியா, பயமா, சோகமா? அந்த உணர்வே உன் நாளை நிர்ணயிக்கும். நீ காலை எழுந்தவுடன் இன்றும் ஒரு நல்ல நாள் என்று நினைத்தால் அந்த ஆற்றல் முழு நாளையும் ஒளிவிடும். ஆனால் இன்றும் அதே பிரச்சனை என்று நினைத்தால் அந்த ஆற்றல் பிரச்சனைகளை மேலும் பெருக்கும். உன் உணர்வுகள் உன் ரிமோட் கண்ட்ரோல். நீ அதை சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கை உன் கைகளில் இருக்கும். உணர்வுகளை மாற்றுவது கடினமில்லை. நன்றி சொல்லும் பழக்கம் தொடங்கு. நல்ல இசை கேள். நல்ல நினைவுகளை நினைவு கூர். உன்னை சிரிக்க வைக்கும் விஷயங்களை நினைத்துப் பார். அந்த ஒரு நிமிஷ உணர்வு கூட உன் வாழ்க்கையின் முழு திசையையே மாற்றும். உன் வாழ்க்கையை மாற்றும் பெரிய சக்தி உன் உணர்வுகளில்தான் இருக்கிறது. நீ எப்படி உணர்கிறாயோ அதேபோல் உன் வாழ்க்கையும் உருவாகிறது. அதனால்தான் இந்த அத்தியாயம் சொல்லும் முக்கியமான உண்மை, நல்ல உணர்வுகள்தான் நல்ல வாழ்க்கையை உருவாக்கும். ஒரு நாள் காலை எழுந்தவுடனே நீ மகிழ்ச்சியாக, நம்பிக்கையுடன், உற்சாகமாக இருந்தால் அந்த உணர்வு உன் முழு நாளையும் உயர்த்திவிடும். நீ சந்திக்கும் மனிதர்கள், நிகழ்ச்சிகள், சூழல்கள் எல்லாமே அதே அதிர்வெண்ணில் உடன் வரும். ஆனால் அதே நேரத்தில் நீ சோகமாக, கோபமாக, கவலையுடன் இருந்தால் அதற்கேற்ற அனுபவங்களும் உன்னை தேடி வரும். இதுதான் பிரபஞ்சத்தின் சட்டம், ஆகர்ஷண விதி. உன் மனதில் என்ன உணர்வு இருக்கிறதோ அது ஒரு அதிர்வெண் போல பிரபஞ்சத்துக்கு அனுப்பப்படுகிறது. அந்த அதிர்வெண்ணுக்கேற்பதான் நீ வாழ்வில் அனுபவிக்கிற அனைத்தும் வருவது. அதனால் எப்போதும் நல்ல உணர்வை தேர்ந்தெடு. நீ ஒரு பிரச்சனையை சந்திக்கும்போது இது முடியாது என்று நினைப்பதை விட நான் இதை சமாளிக்க முடியும் என்று உணர்ந்து பாரு. அந்த நம்பிக்கை உனக்குள் ஒரு புதிய ஆற்றலை உருவாக்கும். அந்த ஆற்றல்தான் உன்னை வெற்றிக்கு கொண்டு செல்லும். மகிழ்ச்சி என்பது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு தொடக்கம். நீ மகிழ்ச்சியாக இருந்தால்தான் பிரபஞ்சம் உனக்கு இன்னும் மகிழ்ச்சியான அனுபவங்களை தரும். அதனால் தினமும் சின்ன சின்ன விஷயங்களில் மகிழ்ச்சியை தேடு. ஒரு புன்னகையில், ஒரு நன்றி சொல்லும் வார்த்தையில், ஒரு இனிய நினைவில். அந்தச் சிறு உணர்வுகள்தான் உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்கின்றன. நினைவு கொள், நீ சிரிக்கிறாய் என்றால் உன் உடலும் மனமும் அதிர்வெண் உயர்த்தும். நீ கோபப்படுகிறாய் என்றால் அந்த அதிர்வெண் கீழே இறங்கும். எந்த நிலைமையிலும் நான் நல்ல உணர்வை தேர்ந்தெடுப்பேன்.
என் மனதை மகிழ்ச்சியுடன் வைத்துக் கொள்வேன். நன்றி சொல்வேன். அன்பை பகிர்வேன். ஏனெனில் அந்த உணர்வுகள்தான் என் எதிர்காலத்தை உருவாக்கும் விதைகள். வாழ்க்கை ஒரு கண்ணாடி மாதிரி. நீ சிரித்தால் அது சிரிக்கும். நீ அன்பை அனுப்பினால் அது அன்பை திருப்பித் தரும். அதுவே நல்ல உணர்வுகள் நல்ல வாழ்க்கை என்ற அத்தியாயம் சொல்லும் மாபெரும் ரகசியம். முக்கிய கருத்து: மகிழ்ச்சி என்பது உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கும் விதை. அதை இன்று விதை போடு. நீ நினைப்பதுதான் உன் வாழ்க்கையை உருவாக்குகிறது. இந்த ஒரு வாக்கியம்தான் பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய ரகசியம். ஒவ்வொரு எண்ணமும் ஒரு சக்தி. நீ நல்லதை நினைத்தால் அந்த நல்ல சக்தி உன்னை சுற்றி வரும். நீ எதிர்மறை நினைத்தால் அதுவும் உன்னிடம் திரும்பி வரும். நீ இன்று எதை உணர்கிறாயோ அதுதான் நாளை உன் வாழ்க்கையாக மாறுகிறது. உன் சிந்தனை உன் எதிர்காலத்தை எழுதுகிறது. ஒரு சிறிய எண்ணமே கூட உணர்ச்சியுடன் சேரும்போது அதிசயம் செய்கிறது. நீ ஒரு நாளை மகிழ்ச்சியாக தொடங்கினால், நன்றி சொல்லி புன்னகையுடன் சிந்தித்தால், அந்த நாளே உனக்கு அற்புதங்களால் நிறைந்த நாளாக மாறும். ஆனால் காலை எழுந்தவுடன் குறை கூறி கவலையுடன் சிந்தித்தால், அதே அலை உன்னை முழு நாளும் தாக்கும். ஏனெனில் உன் மனம் ஒரு காந்ததம் போல. நீ அனுப்பும் அதிர்வுகளை உலகம் திரும்பி உனக்கே அனுப்பும். உணர்ச்சி இல்லாத சிந்தனைக்கு சக்தி இல்லை, அது வெறும் வார்த்தைதான். ஆனா உணர்ச்சியுடன் கூடிய சிந்தனை, அது ஒரு படைப்பு. நீ என் வாழ்க்கை நல்லா போகுது என்று சொன்னாலே போதாது, அதை உண்மையிலேயே உணரணும். அந்த நம்பிக்கை, அந்த மகிழ்ச்சி உன்னுள் இருக்கணும். அப்போதுதான் பிரபஞ்சம் உனக்காக வேலை செய்யும். நீ எதிர்மறை உணர்வில் இருந்தால் உன் வாழ்க்கை அதே காட்சிகளை மீண்டும் மீண்டும் உருவாக்கும். ஆனால் நீ நேர்மறை உணர்வில் இருந்தால் உலகமே உன்னோடு ஒத்திசைவாக மாறும். பாரு, ஒரு விதை போடும்போது உடனே மரம் வராது. அதை தினமும் நீர் ஊற்றி பராமரிக்கணும். அதே மாதிரி உன் நல்ல சிந்தனைகள் தினமும் உணர்வுகளால் ஊட்டப்படணும். நீ உன் மனத்தில் வைத்துள்ள காட்சிகளை நம்பிக்கையுடன் உணர்ந்தால் அது நிஜமாக மாறும். நீ ஆரோக்கியம் வேண்டுமா? அப்போ ஆரோக்கியமானவனாக நினைத்து உணரு. நீ அன்பு வேண்டுமா? அப்போ பிறருக்கு அன்பை கொடு. ஏனெனில் நீ எதை அனுப்புகிறாயோ அதைத்தான் திரும்பப் பெறுகிறாய். அன்பு, நன்றி, மகிழ்ச்சி இந்த மூன்று உணர்வுகள்தான் பிரபஞ்சத்தின் மூன்று திறவுகோல்கள். நீ அவற்றை தினமும் உன் மனதில் திறந்து வைத்தால் அற்புதங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். பணம் என்பது வெறும் காகிதம் அல்ல, அது ஒரு ஆற்றல். அந்த ஆற்றல் நம் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளால் இயக்கப்படுகிறது. நீ பணத்துக்கு எதிராக எண்ணினால் அது உன்னிடமிருந்து விலகும். நீ பணத்துக்கு அன்பு, நன்றி, மதிப்பு காட்டினால் அது உன்னிடம் வந்து சேரும். பலர் சொல்லுவார்கள், என்னிடம் போதுமான பணம் இல்லை. ஆனால் அந்த எண்ணமே வறுமையை மேலும் ஈர்க்கிறது. ஏனெனில் நீ என்ன நினைக்கிறாயோ அதையே உலகம் உனக்கு திருப்பித் தரும். அதற்கு பதிலாக சொல்லு, என்னிடம் தேவையான பணம் இருக்கிறது, மேலும் அது நாள்தோறும் பெருகுகிறது. அன்பே பணத்தை ஈர்க்கும் மிகப்பெரிய சக்தி. நீ பணத்தை பற்றி மகிழ்ச்சியாக உணர்ந்தால், நீ பணம் கொடுக்கும் போதும் நன்றி உணர்வுடன் இருந்தால், அந்த அன்பின் அதிர்வுகள் செழிப்பை உன்னிடம் மீண்டும் கொண்டு வரும். பணம் என்பது போராட்டத்தின் விளைவு அல்ல, அது உன் அன்பின் ஒத்திசைவு. நீ செய்யும் வேலை உனக்கு பிடித்ததா? அதை அன்போடு செய்கிறாயா? அந்த உணர்வே உன் வருமானத்தை பெருக்கக்கூடிய மாய சக்தி. நீ தினமும் நன்றி சொல்ல ஆரம்பி. உன்னிடமுள்ள பணத்திற்கும் உனக்கு தரப்பட்ட வாய்ப்புகளுக்கும். அந்த நன்றி உணர்வே உன் மனதை அமைதியாகவும் அதிர்வை உயர்வாகவும் மாற்றும். அந்த நேர்மறை அதிர்வுகள் புதிய வாய்ப்புகளையும் பணத்தையும் உன்னிடம் இழுக்கும். பணம் வரும்போது அதை அன்போடு பயன்படுத்து. பிறருக்கு உதவி செய். சிறிய அளவிலும் கொடுப்பது பெரிய அளவிலான செழிப்பை திரும்பி தரும். ஏனெனில் அன்பு கொடுத்தால் அன்பே திரும்பி வரும். வெற்றி பெற்றவர்கள் பணத்தை பார்த்து பயப்படவில்லை. அவர்கள் அதை மதிக்கிறார்கள். அதற்காக நன்றி கூறுகிறார்கள். அவர்கள் பணத்தை அன்பின் ஒரு வடிவமாக பார்க்கிறார்கள். அதனால் தான் அவர்கள் வாழ்க்கையில் செழிப்பு தொடர்ந்து பாய்கிறது. தினமும் சொல்லு, என் வாழ்க்கை வளமயமாக இருக்கிறது. பணம் எனக்கு நெருங்கிய நண்பன். நன்றி உணர்வுடன் வாழ்கிறேன். இந்த உண்மையான உறுதிமொழிகள் உன் வாழ்க்கையை மாற்றும். நினைவில் கொள், நீ பணத்தின் மீது அன்பு செலுத்தினால் அது பல மடங்கு பெருகி உன்னிடம் திரும்பி வரும். அன்புடன் பணத்தை ஈர்க்கும் மனம் நித்திய செழிப்பின் திறவுகோல். உலகத்தில் ஒவ்வொரு உறவுக்கும் ஒரு அதிர்வெண் இருக்கு. அது அன்பின் அதிர்வெண். அன்புதான் உயிரின் அடிப்படை சக்தி. அது இல்லாத இடம் வெறுமையாயிருக்கும். நீ ஒருவரை விமர்சிக்கிறாய் என்றால் அந்த விமர்சனம் ஒற்றுமையை களைந்துவிடும். ஆனா நீ ஒருவரை அன்புடன் நினைக்கிறாய் என்றால் அந்த அன்பு அவரை மட்டுமல்ல, உன்னையும் குணப்படுத்தும். அன்பு என்பது வார்த்தை அல்ல, அது ஒரு அதிர்வெண். நீ அதில் இருந்தால் உன் உறவுகள் மலரும். நீ அன்பை உணரவில்லை என்றால் உலகமே உனக்கு மௌனமாகிவிடும். ஒருவரை மாற்ற முயலாதே, அவரை அன்புடன் ஏற்றுக்கொள். ஏனெனில் அன்புதான் மிகப்பெரிய மாற்ற சக்தி. அது குளிர்ந்த மனத்தையும் கடினமான இதயத்தையும் உருக வைக்கும். உன் வாழ்க்கையில் யாராவது உன்னை விட்டு விலகியிருந்தால் அவர்களை குற்றம் சொல்லாதே. அன்பை அனுப்பு. அன்பு பேசாது, ஆனாலும் அது கேட்கும். அது கண்ணுக்கு புலப்படாத ஒரு மொழி, ஆனால் இதயம் அதை புரிந்து கொள்கிறது. ஒரு நன்றி, ஒரு மன்னிச்சிடு, நான் உன்னை நேசிக்கிறேன். இந்த மூன்று வார்த்தைகள் எந்த உறவையும் மீண்டும் உயிர்ப்பிக்க முடியும். அன்பு பேசும்போதும் கோபம் மௌனமாகிவிடும். அன்பு பரவும்போது இருளும் ஒளியாக மாறும். அன்பு ஒரு காந்தம் போல. நீ அனுப்பும் அன்பு உன் சுற்றம் முழுவதும் அதே அதிர்வெண் உருவாக்கும். மெதுவாக எல்லாமே அமைதியாகிவிடும். உன் வீடு, உன் மனம், உன் உறவுகள் அனைத்தும் இசையாய் இணைந்துவிடும். உன் உறவுகள் சீராக இல்லை என நினைத்தால் வெளியில் மாற்றம் தேடாதே. உன் உள்ளே அன்பை விதைப்புடி. அந்த விதைதான் ஒற்றுமையை ஈர்க்கும். அது மெதுவாக வளர்ந்து உன் சுற்றத்தையே மாற்றிவிடும். அன்பு என்பது பிரபஞ்சத்தின் சக்தி. அன்பு உனக்குள் நிறைந்திருக்கும் போது உலகமே உன்னுடன் இசைவாக மாறும். முடிவில் நினைவுவை, குணப்படுத்தும் சக்தி அது உன்னிடமிருந்தே தொடங்குகிறது. உன் உடல் ஒரு அதிசய இயந்திரம். அது உன் எண்ணங்களையும் உணர்வுகளையும் கேட்டு செயல்படும். நீ சிரிக்கிறாயா, நன்றி சொல்கிறாயா, அப்போ உன் உடல் ஒளியுடன் மலரும். ஆனால் நீ கவலைப்படுகிறாயா, கோபப்படுகிறாயா, அப்போ அந்த அதே எண்ணங்கள் உன் உடலில் நச்சு போல் பரவுகின்றன. அதுதான் Rhonda Byrne சொல்வது, உன் எண்ணங்களாலே நீ உன் உடலை குணப்படுத்தலாம். நீ தினமும் சொல், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், என் உடல் வலிமையுடன் இருக்கிறது, என் இதயம் நன்றாக வேலை செய்கிறது. இவை வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை உன் செல்களில் உயிராக மாறும் சக்திகள். நீ உன்னை நேசிக்கத் தொடங்கு. உன் உடலின் ஒவ்வொரு உறுப்புக்கும் நன்றி சொல். என் கண்கள் உலகை காண உதவுகிறது. என் கைகள் எனக்கு வாழ்க்கையை உருவாக்க உதவுகிறது. என் கால்கள் என்னை தாங்கி முன்னே செல்கின்றன. இந்த நன்றி உணர்வு உன் உடலுக்குள் குணப்படுத்தும் அலைகளை உருவாக்கும். பயம், வெறுப்பு, மன அழுத்தம் இவை அனைத்தும் உடலை மெதுவாக பலவீனப்படுத்தும். ஆனால் அன்பு, நன்றி, மகிழ்ச்சி இவைதான் உடலை மீண்டும் உயிர்ப்பிக்கும் மருந்துகள். Rhonda Byrne எழுதுகிறார், நல்ல ஆற்றல் உடலை மீண்டும் குணப்படுத்தும். அதாவது நல்ல எண்ணங்களும் உணர்வுகளும் உன் உடலை மீண்டும் குணப்படுத்தும் சக்தி கொண்டவை. ஒரு நோயாளி சிரிக்க ஆரம்பித்தாலே அவனுடைய உடலில் மாற்றம் நடக்கிறது. அது விஞ்ஞானத்தாலும் நிரூபிக்கப்பட்டது. சிரிப்பு, அன்பு, நன்றி இவைகள் உடலின் அதிர்வெண்ணை உயர்த்தும். அந்த அதிர்வெண்ணில் நீ இருந்தால் உன் உடல் தானாக குணமடையும். மருந்துகள் உடலை சரி செய்யலாம், ஆனால் உன் நம்பிக்கை தான் மனத்தையும் ஆன்மாவையும் குணப்படுத்தும். அதனால் தினமும் சில நிமிடங்கள் உன் மனதை அமைதியாக்கு. உன் இதயத்திலிருந்து ஒரு பொன்னிற ஒளி உன் உடல் முழுவதும் பரவுகிறது என்று கற்பனை செய். அந்த ஒளி உன் ஒவ்வொரு செலையும் சீர்படுத்தும். சொல், என் உடல் குணமடைகிறது. நான் முழுமையாக ஆரோக்கியமாக இருக்கிறேன். நான் நன்றியுடன் வாழ்கிறேன். நம்பிக்கை கொண்டால் பிரபஞ்சம் பதிலளிக்கும். அன்பு உன் மருந்து, நன்றி உன் நோய்க்கு தீர்வு. உன் உடலை மாற்றும் சக்தி உன்னுள் இருக்கிறது. அதுவே The Power புத்தகத்தின் அத்தியாயம் 7, ஆரோக்கியம். நல்ல ஆற்றல் உடலை மீண்டும் குணப்படுத்தும். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் உன் உள் உலகத்தின் பிரதிபலிப்புதான். நீ உள்ளே நினைப்பது, உணர்வது அதே அதிர்வாக வெளியே வெளிப்படும். உன் மனம் அமைதியாக இருந்தால் உன் வாழ்க்கை அமைதியாக இருக்கும். ஆனால் உன் மனம் கலக்கமாக இருந்தால் வாழ்க்கையும் குழப்பமாக மாறும். நீ பிரபஞ்சத்தை குறை சொல்ல முடியாது. ஏனெனில் வெளி உலகம் என்பது உன் உள் உலகத்தின் கண்ணாடி மாதிரி. அந்த கோபத்தின் அதிர்வு உன்னிடமே திரும்பி வரும். நீ நன்றி உணர்வுடன் வாழ்கிறாய் என்றால் அந்த நன்றி சக்தி 10 மடங்காக உன்னிடம் திரும்பி வரும். உலகத்தின் மீது சக்தியின் தாக்கம் இதுதான் அத்தியாயத்தின் ரகசியம். பிரபஞ்சம் பேசும் மொழி உன் உணர்வுதான். நீ என்ன அனுப்புகிறாயோ அதைத்தான் அது திருப்பி அனுப்பும். நீ எல்லாம் கஷ்டம்தான் என்று நினைத்தால் பிரபஞ்சம் ஆம், உனக்கு கஷ்டம்தான் என்று பதிலளிக்கும். ஆனால் நீ எல்லாம் நன்றாக நடக்கிறது என்று நினைத்தால் அதே போல் நடக்கும். அந்த வேறுபாடு உன் மனநிலையின் வேறுபாடு. உன் எண்ணங்களும் உணர்வுகளும் தான் உன் நிஜத்தை உருவாக்கும். வெளி உலகத்தை மாற்ற வேண்டாம். உன் உள்ளே மாற்றம் பண்ணு, வெளியே அதிசயம் நடக்கும். நீ தினமும் காலை எழுந்தவுடன் நன்றி சொல்லு.
நன்றி கடவுளே, இன்று ஒரு புதிய நாள். அந்த ஒரு நிமிட நன்றி உணர்வு முழு நாளின் அதிர்வை மாற்றும். உன் உள்ளே அன்பை விதைப்புடி. அந்த விதைதான் வெளியில் மகிழ்ச்சியாக மலரும். நீ யாரையும் குறை சொல்லாமல் நன்றி சொல்ல ஆரம்பித்தால் உன் வாழ்க்கை மெல்ல மாறும். அதிசயங்கள் நடக்கும். அன்பு என்பது இந்த பிரபஞ்சத்தின் மைய சக்தி. அன்பு என்பது அனைத்தையும் இணைக்கும் ஆற்றல். அன்பை அனுப்பினால் அன்பே திரும்பி வரும். நீ அன்பை தந்தால் உலகமே உன்னுடன் இணையும். நீயே நினைச்சு பாரு. ஒருவர் சிரித்தால் அவரை சுற்றியுள்ள அனைவரும் சிரிக்க ஆரம்பிக்கிறார்கள். அதேபோல் நீ உள் அமைதியோடு இருந்தால் உலகமே அமைதியாக மாறும். அதனால்தான் Rhonda Byrne சொல்கிறார், உலகம் என்பது உன் உள்ளத்தின் பிரதிபலிப்பு. நீ வெளி உலகத்தை மாற்ற முயற்சி செய்யாதே. உன் உள்ளே இருக்கும் அதிர்வை மாற்று. நீ மகிழ்ச்சியை, அன்பை, நன்றியை அனுப்பினால் பிரபஞ்சம் அதை பல மடங்கு திருப்பி அனுப்பும். அப்போ வாழ்க்கை எளிதாகும். முடிவில் நினைவு வை. உலகத்தை மாற்ற முடியாது, ஆனால் உன்னை மாற்ற முடியும். அதுவே உன் உலகத்தை மாற்றும் ஒரே வழி. நீ உன் உள் உலகத்தை ஒளிவீச வைத்துக் கொண்டால் வெளி உலகமே ஒளி வீசும். அன்பு கொடு, நன்றி சொல்லு, மகிழ்ச்சியாக இரு. உலகம் அதற்கே பதிலளிக்கும். நீ அறியாமல் ஒரு அதிசய சக்தி உன்னுள் இருக்கிறது. அந்த சக்திதான் உன் வாழ்க்கையை உருவாக்குகிறது. அது ஒரு ரகசியம் அல்ல, அது அன்பு. அன்பு, நன்றி, மகிழ்ச்சி இவை உன்னுள் எழும்போது உன் உலகமே மாறத் தொடங்குகிறது. நீ நினைக்கும் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு சக்தியாக பிரபஞ்சத்துக்குச் செல்கிறது. நீ மகிழ்ச்சியாக இருந்தால் அதே அதிர்வெண் மீண்டும் உன்னிடம் திரும்பி வரும். ஆனால் நீ கோபம், அச்சம், குறை சொல்கிறாயானால் அதே சக்தி உன் வாழ்க்கையில் சிரமமாகத் திரும்பும். அதுதான் அன்பின் விதி. உன்னுள் இருக்கும் தெய்வீக சக்தி அது கடவுளின் ஒளிதான். அந்த ஒளியை நீ உணர்ந்தால் பிரபஞ்சம் உன்னுடன் இணைந்து செயல்படும். நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும், நீ உணரும் ஒவ்வொரு உணர்ச்சியும் ஒரு கட்டுமான கருவி மாதிரி உன் எதிர்காலத்தை உருவாக்கும். நீ எனக்கு முடியாது என்று சொன்னால் அந்த சக்தி கதவை மூடிவிடும். ஆனால் நீ முடியும் என்று நம்பினால் அந்த கதவு திறக்கும். அதுதான் தெய்வீக சக்தியின் ரகசியம். அது வெளியில் இல்லை, அது உன் உள்ளே இருக்கிறது. நீ உன்னையே நேசிக்கத் தொடங்கும் நேரம் உலகமும் உன்னை நேசிக்கத் தொடங்கும். நீ நன்றி சொல்வது அதிகமானால் வாழ்க்கை உனக்கு மேலும் ஆசீர்வாதம் தரும். நீ எதிர்ப்பதை நிறுத்து, அன்பை அனுப்பு. அந்த அன்பு உன்னுள் இருக்கும் கடவுளை எழுப்பும். நீயே உன் நம்பிக்கை, நீயே உன் சக்தி, நீயே உன் தெய்வீகம். அன்பில் வாழ்ந்தால் அது உன் உடலை, மனதை, வாழ்க்கையையே மாற்றும். நீ உன்னுள் இருக்கும் சக்தியை உணர்ந்தால் அது உன்னை தடுக்க முடியாதவனாக்கும். முடிவில் நினைவுவை, நீ பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி அல்ல, நீயே அந்த பிரபஞ்சம். அன்பு அனுப்பு, மகிழ்ச்சியாக இரு. அப்போதுதான் உன் தெய்வீக சக்தி விழித்தெழும்.
வாழ்க்கை என்றால் என்ன என்று ஒருபோதும் யோசித்திருக்கிறாயா?
அது வெறும் சுவாசம் அல்ல, அது உன் இதயத்தில் எழும் அன்பின் துடிப்பே. ஒவ்வொரு நாளும் நீ சுவாசிக்கும் அந்த அன்பே உன்னை உயிரோடு வைத்திருக்கிறது. அன்பு இல்லாத வாழ்க்கை மலரில்லாத தோட்டம் மாதிரி. வாழ்க்கையின் உண்மை, பிரபஞ்சம் ஒரு கண்ணாடி மாதிரிதான். நீ என்ன அனுப்புகிறாயோ அதைத்தான் திருப்பித் தரும். நீ கோபம் அனுப்பினால் கோபம் திரும்பும். நீ அன்பை அனுப்பினால் அன்பே 1000 மடங்கு திரும்பும். அதுதான் பிரபஞ்சத்தின் விதி. அன்புதான் வாழ்க்கையை உருவாக்கும் ஆற்றல். மாற்றத்தின் தொடக்கம் ஒரு நாளைக்கு ஒரு முறை முயற்சி பண்ணு. எதுவாக இருந்தாலும் அன்புடன் பாரு. சிரிக்கும் குழந்தை முகம், வானத்தில் மிதக்கும் மேகம், அல்லது ஒரு பழைய காயம் கூட, அதிலும் அன்பு காண முயற்சி செய். அன்பு வெளியுலகத்தை மாற்றாது, ஆனால் அது உன் உள்ளுலகத்தை முழுமையாக மாற்றிவிடும். அன்பின் அதிர்வெண். நீ அன்பில் வாழ ஆரம்பித்தவுடன் வாழ்க்கை உன்னுடன் இசைவாக மாறும். முன்பு கடினமாய் தோன்றிய பிரச்சனைகள் தானாகவே மாறிவிடும். உனக்கு பொருந்தும் மனிதர்கள், வாய்ப்புகள், அமைதிகள் அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். ஏனெனில் அன்பு உன் அதிர்வெண்ணை உயர்த்தும். அந்த அதிர்வெண்தான் வாழ்வை செழிப்பாக்கும். அன்பின் குணப்படுத்தும் சக்தி. அன்பு ஒரு மருந்து. அது உடலையும் மனதையும் குணப்படுத்தும். காயங்களை மட்டுமல்ல, நினைவுகளையும் குணப்படுத்தும். நீ உன்னை மன்னிக்க கற்றுக்கொண்டால் அன்பு உன்னுள் மலரும். அந்த அன்பு உன்னுள் ஒளியாக பரவும்போது நீயே உன் உலகத்தை ஒளிவீச வைப்பாய். உண்மையான விழிப்பு நீயே அந்த அன்பின் உருவம். அதை வெளியே தேட வேண்டியதில்லை, அது உன்னுள் தானே இருக்கிறது. நீ அதை உணர்ந்தால் வாழ்க்கை தெய்வீகமாய் மாறும். அன்பு இருக்கும் இடத்தில் இருள் நீங்கும், அமைதி பிறக்கும், அதிசயம் நடக்கும். நிறைவு. அன்பில் வாழ்ந்தால் வாழ்க்கை ஒளியாய் மாறும். அன்பை அனுப்பு, நன்றி சொல், மகிழ்ச்சியாக இரு. அப்போதுதான் உன் வாழ்க்கை உன்னிடம் புன்னகைக்கும். ஏனெனில் அன்பு ஒரு உணர்வு அல்ல, அது உன் உயிரின் அதிர்வெண்.
Kathaikalaam சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.
ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.